அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, attack thirteen இந்த படத்தோட கதையை தான் பார்க்க போகிறோம். இந்த கதை வந்து ஒரு கல்லூரியை பற்றுது. அங்கே வந்து உஸ்பான்னு ஒரு வந்து மாணவி வந்து படிச்சுட்டு வரா. அவள் எல்லாரையும் வந்து தொந்தரவு பண்ணுவாள், எல்லாரையும் வந்து துன்புறுத்துவாள். ஆனால் அது அவளோட வகுப்பு தோழியாக இருந்தாலும் சரி, அவளோட தோழி இல்லாட்டியும் சரி, அவர் வந்து தொந்தரவு வந்து பண்ணுவாள். அவள் வந்து வ அந்த ஸ்கூலோட வாலிபால் டீமோட வந்து கேப்டனாக வந்து இருக்கா. அது மட்டும் இல்லாமல் அணி டீமில் உள்ள மற்ற மெம்பர்ஸையும் வந்து அவர் வந்து ஏதாவது வந்து ப்ராப்ளம் பண்ணிகிட்டே இருப்பாள். ஒட்டுமொத்த பள்ளியும் வந்து அவளால் வந்து சலிப்பாயிடுச்சு. ஆனால் வந்து ஆசிரியர்களுக்கு விருப்பமானவ, டீச்சர்ஸோட ஃபேவரேட்டு எல்லாருக்கும் வந்து தெரியும். அதனால் வந்து யாரும் வந்து அவளை கல்லூரியை வெளியேற வந்து மாட்டாங்க. ஒட்டுமொத்த கல்லூரியும் வந்து அவளால் வந்து பாதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் வந்து ஒரு நாள் வந்து ஜின்னுன்ற பொண்ணு வந்து அந்த காலேஜில் வந்து வரா. ஜின் வந்து வாலிபால் அணியை வந்து முன்னாள் தலைவியாக வந்து இருந்திருக்கா. அவள் வந்து மிளகு நல்லா வந்து வாலிபால் வந்து விளையாடுவாள். அந்த நகரம் முழுமையாக வந்து அவளை பற்றி வந்து தெரியும். ஆசிரியர்கள் எல்லோரும் வந்து சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு வந்து உஸ்பாவுக்கு வந்து பொறாமை ஏற்பட்டுச்சு. ஜின் தான் இந்த கல்லூரியை தலைவியாக வந்துடுவாங்கிறது அவன் வந்து பயந்தான். ஜின் வந்து முதல் தோழியாக வந்து ஒஸ்ரா அந்த மாணவி வந்து ஆகிறா. அவங்க வந்து ரெண்டு பேரும் வந்து ஒன்றா சாப்பிட்டு கொண்டு இருக்கப்போ வந்து ஒஸ்ரா அவங்ககிட்ட வந்து எல்லாத்தையும் நன்றாக வந்து பழக சொல்கிறான். ஆனால் வந்து உஸ்பாட்ட மட்டும் வந்து ஒருபோதும் வந்து பேச வேணாம், அவள் வந்து வம்புக்கு போக வேணாம்னு வந்து சொல்கிறான். ஏன்னா வந்து அவள் ரொம்ப டேஞ்சரு அப்படின்னு வந்து சொல்கிறான். அவங்க ரெண்டு பேரும் மேலும் பேசிகிட்டு இருக்கும்போது ஹாங்குன்னு வந்து இன்னொரு மாணவி வந்து அங்கே வந்து வரா. அதை பார்த்து ஜின்னும் ஆச்சரியப்பட்டான். ஹாங் வந்து ஒஸ்ராவோட வந்து ஜின்னு வந்து சிறு வயதுலேருந்து ஒரே பள்ளியில் படித்ததாகவும், அங்கே உஸ்பா போலவே வந்து எல்லாரையும் துன்புறுத்தி ஒரு பெண் இருந்ததாகவும் வந்து சொன்னான். அவளால் தான் ஜின்னும் கூட பாதிக்கப்பட்டிருக்கான். ஆனால் வந்து ஒரு நாள் வந்து நானும் ஜின்னு வந்து அவளை எதிர்த்தோம். அதுக்கப்புறம் வந்து அந்த பெண்ணு யாரையும் வந்து தொந்தரவு செய்யலை. இதை கேட்ட உஸ்ரா வந்து ஒரு வேளை ஜின்னும் உஸ்பாவும் வந்து எதிர்க்க முடியுமோ என்று நினைக்கிறாங்க. ஆனால் வந்து அதே நேரத்தில் வந்து உஸ்பா வந்து ஹாங்காயை வந்து தொந்தரவு செய்ய தொடங்குறாங்க. அவங்க வந்து அவளை வந்து துன்புறுத்துவதை பார்த்து ஜின்னுக்கு மிகவும் விசித்திரமாக இருக்குது. சரி, என்ன மாதிரியான பொண்ணு இது, சரி விடுங்க சிறிது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, கொஞ்ச நேரம் கழித்து அவங்க அனைவரும் வந்து வாலிபால் ப்ராக்டிஸ் வந்து போயிடறாங்க. அங்கே உஸ்பா வந்து யான்ற இன்னொரு மாணவி வந்து தொந்தரவு பண்ணுறான். ஆனால் வந்து ஜின்னு வந்து இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு தான் இருக்கா. கடைசியாக வந்து உஸ்பா முன்னாடி வந்து ஜின் வந்து சொல்கிறா, வந்து ஒரு போட்டியை வந்து சவால் விட்றா. உஸ்பாவும் வந்து அந்த சவாலை வந்து ஏற்றுக்கிறான். அந்த ஆனால் அந்த மேட்ச்சில் வந்து ஜின்னே வந்து ஜெயிக்கிறா. ஒட்டுமொத்த அணிக்கு முன்பாகவும் உஸ்பா வந்து அவமானப்பட்டுறா. இது வந்து அவளால் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியல. வந்து ஜின்னை வந்து காயப்படுத்த விரும்புகிறான். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து கோச் வந்து அங்கே வந்து உஸ்பா வந்து அழைச்சி அழைச்சிட்டு போயிடுறான். மேட்ச் ப்ராக்டிஸ்க்கு அப்புறம் வந்து ஜின் வந்து எல்லாருக்கும் வந்து உஸ்பா ஏன் இதெல்லாம் செய்கிறா, இது அவளுக்கு என்ன திருப்தி கிடைக்குது என்று கேட்குறான். இப்போ ஜின்னுக்கு வந்து புதிய தோழிகள் வந்து கிடச்சிட்டாங்க. உஸ்ரா, யா, அப்புறம் யாங். அவங்க மூவரும் வந்து ஜின்னு வந்து உஸ்பா நம்ம விட வந்து சீனியரு, அவள் ஒரு வருடம் வந்து ஃபேடாகி வந்து நம்ம கூட வந்து படிக்கிறா. அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த பள்ளியும் வந்து தொந்தரவு பண்ணுறது தான் வந்து அவளோட வேலை. அது மட்டும் இல்லாமல் வந்து வாலிபால் கோச்சுக்கும் அவளுக்கும் வந்து ஒரு அஃபைர் இருக்குது. அந்த காதல் வந்து ஒரு வருஷமாக வந்து இருக்குது.
ஆனால் அதனால தான் வந்து உஸ்பா வந்து நம்ம டீமோட கேப்டனாக இருக்கா. அவங்க ஆசிரியருக்கு வந்து விருப்பமான பொண்ணு, ஒட்டுமொத்த கல்லூரிக்கும் வந்து தெரியும். அதனால் வந்து அவர் அந்த சலுகையை பற்றி எல்லாரையும் வந்து தொந்தரவு செய்ய ஆரம்பிக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்குறா. ஜின்னு வந்து இதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் விசித்திரமாக இருக்குது. அப்போ வந்து ஜின்னோட ட்ரெஸ்ஸில் வந்து சாப்பாடு வந்து கொட்டிடுது. அதை சுத்தம் செய்ய வந்து பாத்ரூம் போகிறான். அங்கே வந்து அவளுக்கு குன்னுன்னு ஒரு பையனை வந்து பார்க்குறான். அவனும் வந்து அவங்க கிளாஸில் தான் படிக்கிறான். ஜின்னுக்கு வந்து குன்னை வந்து மிகவும் பிடிச்சிருச்சு. ஆனால் வந்து ஒஸ்ரா வந்து ஜின்னிட வந்து அவனோட வந்து விலகி இருன்னு வந்து சொல்கிறான். அப்போ பாத்ரூம்க்கு வந்து ஒஸ்ரா வந்து வரா. ஒஸ்ரா வந்ததுக்கப்புறம் வந்து ஜின்ட்ட வந்து சொல்கிறான், அவன்கிட்ட வந்து விலகியே இரு, அவன் வந்து உஸ்பாவோட லவ்வரு, உஸ்பாவுக்கு தெரிஞ்சால் அவன் வந்து உன்னை வந்து ஏதாவது ப்ராப்ளம் பண்ண ஆரம்பிப்பா. ஜின் வந்து உஸ்ராவோட பேச்சை கேட்குறான். ஆனால் வந்து அவ த அறைக்கு போனதுக்கப்புறம் குன்னிடம் வந்து ஒரு ஒரு மெசேஜ் வந்து வந்திருக்கு. குன் வந்து அவனை வந்து விரும்ப தொடங்கிட்டான்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து குன்னுக்கும் ஜின்னுக்கும் நடுவில் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வந்து வளர ஆரம்பிக்குது. அடுத்த நாள் காலேஜ் வந்து உஸ்பா வந்து ஜின்னிடம் வந்து பேசுகிறான். நம்ம ரெண்டு பேரும் வந்து சண்டையிட வேணாம், நீ உன் வழியில் போ, நான் என் வழியில் போகிறேன், நம்ம உன்னையும் உன் நண்பர்களையும் வந்து தொந்தரவு செய்ய மாட்டேன்னு வந்து சொல்கிறான். ஜின்னு வந்து அதுக்கு வந்து ஒத்துக்கிறான். ஆனால் வந்து இதோட வந்து உஸ்பாவோட திட்டம்னு அவளுக்கு வந்து தெரியல. க காலேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் உஸ்பா வந்து ஜின்னிடம் வந்து நான் ஒரு டியூஷன் கிளாஸ் ஆரம்பிச்சிருக்கதான், அங்கே வந்து பார்ட் டைமாக வந்து சின்ன பசங்களுக்கெல்லாம் வந்து டியூஷன் எடுக்கிறதாகவும் என்னோட வரியான்னு சொல்லி கேட்குறான். ஜின்னு வந்து உன் தோழியே உன் லவ்வர் குன்னு அழைத்து போக வேண்டியதானே அப்படின்னு வந்து சொல்கிறான். அப்போ உஸ்பா ஜின்னு குன்னு வந்து வேறு ஒரு பொண்ணோட பேசிகிட்டு இருக்கான், எனக்கு அவனுக்கும் சண்டை வந்துருச்சுன்னு வந்து சொல்கிறான். இதை கேட்டு ஜின்னு வந்து கவலைப்படுறான். ஏன்னா வந்து குன் பேசிகிட்டு இருக்க வந்து ஜின் கூட தான் வந்து இந்த குற்றம் ஒன்றுனாலே வந்து ஜின் வந்து உஸ்பா கூட வந்து செல்ல போகிறான். ஆனால் வந்து கொஞ்ச நேரம் கழித்து தான் வந்து தெரியுது உஸ்பா வந்து அவளை வந்து ஏதாவது தொந்தரவு பண்ணுறதுக்காண்டி தான் வந்து ஜின்னை வந்து அழைச்சிருக்கா. அடுத்த நாள் வந்து ஜின்னுக்கு வந்து மிகவும் வந்து கோவம் வருது. அவன் வந்து உஸ்பா கிட்டே வந்து போகிறான். ஆனால் வந்து உஸ்பா வந்து அதற்கு வந்து சண்டை போட தயாராக இருக்கான். நீ என் பேச்சுக்கு குறுக்க வந்த என் வழியில் வந்தால் நான் டீச்சர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன், உன்னை கல்லூரியிலேருந்து வெளியேற்றுவாங்க அப்படின்னு வந்து மிரட்டுறா. ஜின்னுக்கு வந்து மிகவும் வந்து விசித்திரமாக வந்து தோணுச்சு. ஒரு புறம் வந்து உஸ்பா வந்து ஜின்னை வந்து தொந்தரவு செஞ்சுக்கிட்டே இருக்கான். மறுபுறம் வந்து குன் ஜின்னிடம் வந்து அன்பாக வந்து பேசிக்கிட்டே இருக்கான். எல்லாம் சரியாயிடும், நான் அவன் கூட இருக்கேன்னு சொல்கிறான். ஆனால் வந்து அவன் வந்து அவளை வந்து தேற்றினான். குன் வந்து வேறு ஒரு பெண்ணிடம் வந்து பேசுகிறான்னு உஸ்பாவுக்கும் தெரிய தெரிஞ்சிருச்சு. அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் பெரிய சண்டை நடக்குது. மேலும் வந்து குன் உஸ்பாவுக்கும் வந்து பிரேக்கப்பும் ஆயிடுது. இதை வந்து உஸ்பாவால் வந்து தாங்கிக் கொள்ள முடியல. அவள் வந்து எல்லாருக்கும் முன்னே வந்து குன்னை வந்து அட்டாக் பண்ணுறா. உஸ்பா வந்து என்ன செய்கிறான்னு வந்து ஒட்டுமொத்த கல்லூரியும் வந்து கலவரத்தை எடுக்குது. இப்போ வந்து நிர்வாகம் வந்து உஸ்பாவோட இந்த அநாகரிக ந நடத்தை வந்து பொறுத்து கொள்ளலை. அவங்க வந்து உஸ்பா வந்து கல்லூரி வந்து வெளியே அனுப்ப முடிவு செய்கிறாங்க. அவளுக்கு வந்து கோவம் வருது. இதுக்கான ஜின் தான் காரணம்னு சொல்லி நினைக்கிறேன். என்ன நடக்க போகிறதுன்னு அனைவரும் தெரியும். ஆனால் வந்து அடுத்த நாளே வந்து ஒட்டுமொத்த கல்லூரியும் அதிர்ச்சி ஆகுது. ஏன்னா வந்து உஸ்பா வந்து இறந்துடுறான். அவள் வந்து சூசைட் பண்ணிக்கிறான். அவள் ஏன் அப்படி பண்ணான்னு சொல்லி எல்லாருக்கும் வந்து ஆச்சரியமாக இருக்குது. ஒரு வேளை வந்து அவமானத்தை தாங்க முடியாமல் செஞ்சிருக்கான்னு சொல்லி நினைக்கிறாங்க. உஸ்பாவோட இறுதி சடங்கு வந்து நடைபெறுது. எல்லோரும் வந்து அவளுக்கு பிரார்த்தனை செய்கிறாங்க. ஆனால் வந்து அங்கே சில தூரத்தை வந்து ஒரு காட்டுப்பகுதியை காட்டுறாங்க. அங்கே ஒரு ஷேடோ வந்து ஒரு ஆவியை வந்து தட்டி எழுப்பி கருப்பு மந்திரம் வந்து செய்யுது. அது யார் தெரியல. கதை மீண்டும் வந்து கல்லூரியை நோக்கி வருது. அங்கே வந்து உஸ்மாவோட சவப்பெட்டி வந்து திறக்குது. இதை பார்த்து ஜின்னும் மற்றவங்களும் வந்து பயப்படுறாங்க. யாருக்கும் இரவில் தூக்கம் வரல. ஜின், யா, ஹங், உஸ்ரா நான்கு பேரும் வந்து ஒன்றா வந்து இருக்கிறாங்க. பழி வாங்குறதுக்காக உஸ்பாவோட ஆவி திரும்பி வந்திருக்கணும்னு சொல்லி ஜின் எல்லாரிடையும் கேட்குறேன். இதெல்லாம் வந்து தப்பாக புரிஞ்சிருக்கிறேன், உஸ்பா போயிட்டா, அவள் திரும்பி வர மாட்டா. யா எல்லாரிடையும் சொன்னான். எல்லோரும் யாவும் பேச்சை கேட்குறாங்க. எல்லோரும் தூங்கிட்டு இருக்கும்போது வந்து திடீர்னு வந்து ஒஸ்ராவுக்கு வந்து ஒஸ்ரா எந்திரி பாரு நான் வந்துட்டேன்னு ஒரு குரல் கேட்குது. அவள் கண்ணிருந்து பார்த்தா அவளுக்கு முன்னே வந்து உஸ்பாவோட ஆவி வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்குது. இதை பார்த்து வந்து ஒஸ்ரா வந்து கத்த தொடங்குறா. எல்லோரும் கண் விழிக்கிறாங்க. ஆனால் அங்கே அப்படி யாருமே இல்லை. ஒஸ்ராவுக்கு அது ஒரு கனவாக இருக்குன்னு எல்லோரும் வந்து அவனை வந்து தேய்ச்சாங்க. பிறகு வந்து எல்லோரும் தூங்க செய்கிறாங்க. ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒஸ்ராவுக்கு வந்து மீண்டும் உஸ்பாவோட ஆவி வந்து பார்க்குறான். அவன் மீண்டும் வந்து பயப்படுறான். என்ன செய்வதுன்னு தெரியல. அடுத்த நாள் வந்து எல்லோரும் வந்து வாலிபால் ப்ராக்டிஸ் வந்து பண்ணாங்க. அங்கே வந்து கோ கோர்ட்டில் யாரோ விசித்திரமாக வந்து குப்பையை வந்து போட்டிருக்கிறத வந்து பார்க்குறாங்க. அது என்னென்னு யாருக்குமே புரியல. ஆனால் வந்து கல்லூரியுடைய க்ளீன் பண்ணுற ஸ்டாஃப் வந்து இது ஏதோ பிளாக் மேஜிக் பொருள் மாதிரி இருக்குது, பழி வாங்குறவங்க தான் வந்து ஒரு ஆவியை வந்து உயிர்ப்பிக்க முடியும்னு சொல்லி இந்த எல்லாமே வந்து ஆபத்தானதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பணியாளர் பேச்சை கேட்டு நாமும் நாலு பேர் வந்து பயந்து போகிறாங்க. என்ன நடக்குன்னு வந்து அவங்களுக்கும் புரியல. சரி அவங்க பயிற்சியில் வந்து ஈடு பண்ணாங்க. ஆனால் வந்து அதுக்கப்புறம் வந்து யாவுக்கும் உஸ்வாவுக்கும் ஆவி தெரியுது. யா வந்து மயக்க மயக்காடிறா. மற்ற மூவரை வந்து யாவை வந்து பார்த்துக்கிறாங்க. யா எல்லாரையும் பார்த்து தனக்கு உஸ்வாவோட ஆவி தெரிஞ்சதுன்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து விரும்பினாலும் விரும்பாட்டியும் உஸ்வாவோட ஆவி திரும்ப வந்திருக்கிறேன் என்று அவங்க நம்பி தான் ஆகணும். அப்போ வந்து பாத்ரூமோட லைட் வந்து அணைஞ்சு போகுது. கருப்பு மந்திரத்தை பற்றி இவங்களிடம் சொன்ன அந்த பணியாளர் வந்து ஞாபகம் வர்றாங்க. அந்த பணியாளர் வந்து இவங்க முன்னே நிற்கிறாங்க. ஆனால் அவளை பார்த்தா வந்து அவளுடைய உடல் யாரோ ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிற போது, அதாவது அவங்க உடம்புல பேய் வந்தது போல் இருக்குது. உஸ்பா ஆக்கிரமிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. உஸ்பா எல்லாருக்கும் முன் வரா. அவங்க நாலு பேரையும் வந்து கொன்னுருவேன்னு என் அடிவுக்காரன் நீங்கள் நாலு பேர் தான்னு அவள் வந்து கத்துறா. ஆனால் அவள் ஏன் அப்படி சொல்கிறான்னு அடுத்து தான் தெரியும். உஸ்பாவை அந்த பணியாளன் உடலை விட்டு வெளியேறான். ஆனால் வந்து இப்போ வந்து ஜின் மற்றும் அவரோட நண்பர்கள் வந்து தங்க பின்ன ஒரு ஆவி இருப்பதை வந்து நம்பிக்கை வந்துருச்சு. அவங்க குன்னிடம் வந்து உதவி கேட்குறாங்க. குன் வந்து அவங்கள வந்து ஒரு ஜோசியிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த ஜோசியர் வந்து உங்கள் சந்தேகம் சரிதான், நீங்கள் உங்களை மீது பழி வாங்குறதுக்கான ஒரு ஆவி வந்து தட்டி எழுப்பி கருப்பு மந்திரம் செய்யப்பட்டிருக்குன்னு வந்து சொல்கிறாங்க. அந்த ஆவி வந்து மூணு நாளில் வந்து உங்களை பழி வாங்கி முடிச்சுட்டு வந்து போயிடும். இன்னும் ரெண்டு நாள் ஆயிடுச்சு. இன்னும் மூணாவது நாள் வந்து நீங்கள் இந்த ஆவியை வந்து மீண்டும் திருப்பி அனு அனுப்பலைன்னா வந்து அது உங்கள் எல்லாரையும் கொண்டு வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
அதை மீண்டும் திரும்ப பண்ணுற ஒரே வழி தான் இருக்குது. இந்த ஆவியை யார் தட்டி எழுப்புனாங்கன்னு கண்டுபிடிங்க, அவங்கள தேடி அவங்க கற்பு மந்திர பொருட்களை வந்து எரிச்சிருங்க. அப்போ தான் இந்த ஆவி பலம் மீண்டும் அடையும். நான் உங்களுக்கு ஒரு கத்தியை வந்து கொடுக்குறேன், அந்த கத்தியை வந்து அந்த ஆவியை வந்து தாக்கிடுங்க, அந்த ஆவியை வந்து அவங்கள விட்டு சென்றுடும் அப்படி வந்து சொல்கிறாங்க. ஜோசியரை வந்து மேலும் சொல்வதற்கு முன்னே அங்கே உஸ்வாவோட ஆவி வந்து அந்த ஜோசியரை வந்து தாக்குது. அந்த ஜோசியரும் காயமடைகிறாரு. இதையெல்லாம் பார்த்து ஜின் மற்றும் மற்றவங்க வந்து பயந்துடுறாங்க. ஆனால் இப்போ அது வந்து அவங்க என்ன செய்வாங்க? அடுத்த நாள் கல்லூரி வந்து எக்ஸாம் வந்து நடக்குது. ஜின் உஸ்வாவோட அறைக்கு வந்து போகிறார். ஏதோ தேடலான்னு முடிவு செய்கிறார். ஒரு வேளை அங்கே அவளுக்கு எதுவும் வந்து கிடைக்கலன்னா ஜின் உஸ்வாவோட அறைக்கு சென்று எல்லாத்தையும் தேடுறான். அங்கே அவருக்கு எந்த ஆதாரமும் கிடைக்கல. ஆனால் இறுதியாக வந்து அவருக்கு உஸ்வாவோட ஆவி வந்து வருது. உஸ்வாவோட ஆவி ஜின்னோட வந்து நீங்கள் தானே என்னை கொன்னீங்க, என் வாழ்க்கையை சீரழிச்சிங்க, இப்போ நான் உங்களை விட மாட்டேன்னு சொல்லி சொல்லுது. இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இருக்குது, அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன நடக்குன்னு பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு புறம் பயந்து போன ஜின் வந்து மறுபுறம் வந்து எல்லாரையும் வந்து தேர்வு எழுதி கொண்டு இருக்காங்க. ஆனால் இப்போ இறுதியாக வந்து உஸ்வாவோட ஆவி வந்து எல்லோரும் முன்னே வந்து வருது. உஸ்வாவை பார்த்து வந்து கல்லூரி முழுவதும் வந்து பயப்படுது. இதெல்லாம் ஒரு பிரம்ம டென்ஷன்னு, நீங்கள் இது மாதிரி விசித்திரமான விஷயத்த வந்து பார்க்குறீங்கன்னு சொல்லி பிரின்சிபல் வந்து ஆறுதல்படுத்துகிறாரு. ஆனால் இது எந்த பிரச்சனையும் இல்லை என்று உஸ்வாவை எல்லாரையும் வந்து நம்ப வைக்கிறாங்க. பயிற்சியாளர் உடல் கூட புகுந்து வந்து ஆவி வந்து அவங்கள வந்து கட்டுப்படுத்துது. இப்போ உஸ்பா எல்லாரிடம் வந்து நான் பழி வாங்க வந்திருக்கேன், பழி வாங்கியே தீருவேன்னு வந்து சொல்லுது. அப்புறம் ஜின்னு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் வந்து ஒஸ்ரா ஜின்னில் வந்து உஸ்பாவோட தந்தை வந்து கருப்பு மந்திரம் செய்கிறான்னு தான் கேள்விப்பட்டிருக்கோம், அவன் உஸ்வாவோட வீட்டுக்கு போனான் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஜின்னு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து உஸ்வாவோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே உண்மையிலேயே வந்து அவங்களுக்கு கருப்பு மந்திர பொருட்கள் வந்து கிடைக்குன்னு சில விசித்திரமான பொருட்கள். அவங்க எதாவது செய்வதுக்கு முன்னாடி வந்து அங்கே உஸ்வாவோட தந்தை வந்துடுறாங்க. அவங்க அவங்களோட சண்டை போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பயத்தில் வந்து உஸ்பாவோட தந்தை அங்கேருந்து ஓடுறாரு. ஓடும் வழியில் வந்து அவர் வந்து இறந்துடுறாரு. அவர் தந்தை இறந்துடுறாரு. ஆனால் வந்து ஜின் மட்டும் அவங்களோட நம்ப வந்து அந்த கருப்பு மந்திர பொருட்கள் வந்து கிடச்சிருச்சு. அந்த பொருட்களை வந்து எரிச்சிடுறாங்க. அப்புறம் மருத்துவமனையில் வந்து ஜோசியர் செஞ்சு பார்க்குறாங்க. அந்த மருந்தை வந்து காட்டுறாங்க. இப்போ ஜோசியரை வந்து ஜின்னிட சொன்னாங்க, இதெல்லாம் எல்லாம் சரியாகிடும், இப்போ உஸ்பா வந்து உனக்கு எதுவும் செய்ய முடியாது என்று சொல்கிறாங்க. இறுதியாக வந்து நாங்கள் தப்பிச்சிட்டோன்னு வந்து மிகவும் சந்தோஷமாக இருக்காங்க. மூணாவது நாள் வந்து முடிஞ்சிருச்சு. யா ஒஸ்ரா ஹங் மூவரும் வந்து வீட்டுக்கு வந்து போகிறாங்க. இங்கே வந்து ஜின் குன் கூட வந்து இருக்கா. குன் வந்து தன் காரை நோக்கி வந்து போகிறான். ஜின் சிறிது நேரத்தில் வந்து வருவதாக சொன்னான். ஜின் குன்னிடம் போய் கொண்டுட்ருக்கான். ஆனால் வந்து அப்போது வந்து அவ கண் முன்னாடி வந்து சில பொருட்கள் வந்து தென்படுது. இந்த பொருட்கள் உஸ்வாவோட தந்தை வீட்டில் இருந்த அதே பொருட்கள் ஆச்சு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அந்த கடைக்காரரிடம் இந்த பொருட்கள் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த பொருட்களை வந்து கருப்பு மந்திரத்தை வந்து தப்பிக்க இந்த பொருளை வந்து பயன்படுத்துவாங்கன்னு வந்து சொல்கிறான். அதாவது வந்து கருப்பு மந்திர பொருளை தப்பிக்க முடியும்னா உஸ்வாவோட தந்தை உஸ் உஸ்வாவோட ஆவி வந்து தப்பிக்க தெரிய தெரியுது. அதாவது அவர் உஸ்பா ஆவியை அழைக்கணும்னு வந்து தெரியுது. அப்படின்னா யார் அழைச்சது? அதை விட பெரிய கேள்வி. உஸ்பாவோட ஆவி எங்கே போகலை, நள்ளிரவு பன்னெண்டாகுது, மூணு நாட்கள் முடிஞ்சிருச்சு, இன்னும் உஸ்பாவோட ஆவி அனைவரையும் கொல்ல போகுது அப்படின்னு சொல்லி தெரியாது. முதல்ல வந்து அவரோட ஆவி ஜோசியரிடம் செஞ்சு அவரை துன்புறுத்தி வந்து கொள்ளுது. அதுக்கப்புறம் வந்து அவரோட ஆவி யாவோட வீட்டுக்கு செல்லுது. உஸ்பா போய்விட்டான்னு நினச்சி கொண்டு இருந்த யாவோட எண்ணம் தவறு. உஸ்பா யாவோட சேர்ந்து அவளையும் துன்புறுத்தி கொண்டு வருது. இப்போ வந்து உஸ்பாவோட அடுத்தபடி யாருன்னா வந்து அவனோட காதலன் குன். குன்னுக்கு இந்த விஷயம் எதையும் வந்து தெரியாமல் இருக்கான். அப்போ தான் வந்து அவன் உஸ்பா வந்து சந்திக்கிறான். இப்போ வந்து உஸ்பா வந்து குன்னையும் தாக்குறான். ஜின் குன்னை காப்பாற்ற வந்து முயற்சிக்கிறான். ஆனால் வந்து அவளால் காப்பாற்ற முடியல. உஸ்வா வந்து குன்னை வந்து கொண்டு வர்றான். இப்போ வந்து மூணு பேரும் மட்டுமே வந்து மிச்சம் இருக்காங்க. ஜின், ஒஸ்ரா, ஹங். ஜின், ஒஸ்ரா, ஹங் வந்து ஒஸ்ராவும் ஹங்கையும் வந்து தொடர்பு பண்ணுவாங்க. ஆனால் வந்து ஒஸ்ரா எங்கே, ஹாங் எங்கே? ஹாங்கும் ஒஸ்ராவும் வாலிபால் கோர்ட்டில் இருப்பது வந்து நமக்கு வந்து காட்டுறாங்க. ஆனால் வந்து அவங்க அங்கே என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க? உஸ்பா போயிட்டாரா இல்லையா? அப்புறம் ஏன் நம்ம அங்கே இருக்கிறோம் என்று ஒஸ்ரா ஹங்கிட்ட கேட்குறான். உஸ்பாவின் ஆவிக்காக வந்து நம்ம பிரார்த்தனை செய்யணும். ஹாங்கு வந்து ஒஸ்ராவுக்கு வந்து புரிய வைக்கிறான். நான் அப்படி செய்யாவிட்டால் வந்து உஸ்பா வந்து நம்ம கொன்னுடுவா. ஹாங்கு அவளுடைய பேச்சை வந்து கேட்குறான். ஆனால் வந்து எல்லாரையும் வந்து அழைக்கிறாங்க. எல்லாரும் ஒன்றா பிரார்த்தனை செய்வோம் என்று வந்து அவள் வந்து கூடுறான். ஆனால் எல்லாரும் இறந்து விட்டாங்களே, நம்ம ரெண்டு பேரும் தானே மிச்சம் இருக்கோன்னு சொல்லி அவங்க வந்து சொல்கிறான். இப்போ வந்து ஓஸ்ராக்கு வந்து எல்லாம் வந்து ஞாபகம் வந்து அன்றைக்கி நைட்டு உஸ்பா வந்து காலேஜ்லேருந்து வெளியேற்றதுக்கப்புறம் வந்து என்ன நடந்ததுன்னு சொல்லி இது வந்து தெரியுது. ஜின்னே வந்து எல்லாத்துக்கும் வந்து காரணம்னு வந்து தெரியாது. ஜின்னை வந்து கொல்ல வந்து உஸ்பா வர மாதிரியும் வந்து உஸ்பாவுக்கு வந்து தலையை வந்து ஒரு பிசாசு சவாரி வந்து செஞ்சு கொண்டு இருக்குது. அது எப்படி வந்து ஜின்னை கொண்டே தீனை வரும்னு நினைக்கிறாங்க. அந்த ஜின் வந்து தப்பிக்க வந்து ஒஸ்ரா வந்து தள்ளுறா. தள்ளப்பட்டனால ஒஸ்ரா வந்து ஒரு இரும்பு பொருளை மோதி வந்து அந்த விபத்தை வந்து ஆக்சிடென்ட் ஆகி வந்து செத்துறா. ஜின் மண்ணு மற்றவங்க வந்து இதை பார்த்து வந்து பயப்படுறாங்க. ஒஸ்ரா வந்து தன்னை தானே வந்து கொண்டு விட்டதாக வந்து ஒட்டுமொத்த கல்லூரியை வந்து காட்ட ஒரு திட்டம் வந்து போடுறாங்க. ஒஸ்ரா வந்து தன்னை கொண்டு விட்டான் என்று நிரூபிக்க வந்து ஒரு போலி வீடியோ வந்து உருவாக்குறாங்க. இதுதான் வந்து உஸ்பாவோட மரணத்துக்கு வந்து காரணம். நீ ஏன் என்னிடம் இதெல்லாம் வந்து சொல்கிற, நீ எங்களிடம் தோழி தானே அப்படின்னு வந்து ஒஸ்ரா வந்து ஹாங்கிடம் வந்து கேட்குறான். இல்லை, நான் உன் தோழி கிடையாது ஹாங் சொல்கிறான். நான் எப்போவுமே வந்து உஸ்பாவை தான் விரும்பினேன். ஆனால் நீங்கள் வந்து அவனை வந்து கொன்னுட்டீங்க. அதனால் நான் உஸ்பா வந்து உயிர் பிழைத்தேன். அந்த உஸ்பா வந்து உங்கள் எல்லாரையும் வந்து பழி வாங்க முடியும். அதுதான் அங்கே உஸ்பாவோட ஆவி வந்து வருது. ஒஸ்ரா வந்து அவளுக்கு முன்னே வந்து ஓட வந்து பார்க்குறான். ஆனால் வந்து ஹாங் வந்து ஒஸ்ராவை வந்து கொண்டு விட்றாரு. அப்புறம் வந்து ஜின் இதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கா. அவன் வந்து ஹேங்கை வந்து தாக்க வந்து முயற்சிக்கிறான். ஆனால் வந்து இந்த தடவை வந்து உஸ்பாவும் ஹேங்கும் வந்து ஜின்னை வந்து கொல்ல முயற்சிக்கிறாங்க. ஜின் அவங்களிடம் வந்து சண்டையிட வந்து மிகவும் வந்து முயற்சிக்கிறான். ஆனால் அந்த பாவம் அவளை எப்படி சண்டையிட முடியும்? உஸ்பா வந்து ஜின்னிட வந்து உன்னை கொண்டு விடுவேன்னு வந்து நினைக்கிறியா? இல்லை, நான் அவன் உடனே வந்து ஆக்கிரமிச்சு இன்னிலேருந்து நான் ஜின்னா வாழ போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். ஒஸ்ரா அதையே வந்து செய்கிறா. பல நாட்கள் கடந்து போகுது. ஒஸ்ரா, குன், யா மூவரும் வந்து விபத்தில் இறந்து விட்றான்னு எல்லோரும் வந்து நினைக்கிறாங்க.
இது வந்து மீட்பது யார்? ஒஸ்ராவும் ஜின்னும் தான். ஆனால் வந்து ஜின்னு இப்போ ஜின்னு இல்லை, ஜின்னோட வடிவில் ஒஸ்ரா வந்து திரும்பி வந்திருக்கா. இந்த கதை வந்து முடியுது. மகிழ்ச்சியான முடிவை வந்து எதிர்பார்த்தீங்களா? இல்லை சில கதைங்களுக்கு மகிழ்ச்சியான முடிவு இருப்பதில்லை. இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்ததுன்றது கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.